பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் தனியார் பள்ளி தாளாளர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை எஸ்பி ஜோஷ் தங்கையா பார்வையிட்டு டிஎஸ்பி செந்தில்குமார் மற்றும் குளித்தலை போலீசாரை கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தார். கரூர் மாவட்டம் குளித்தலையில் கடந்த மாதம் பள்ளி தாளாளர் கருணாநிதி வீட்டில் கொள்ளையர்கள் மிரட்டி ஏழு லட்சம் ரூபாய் பணம், அறுபத்திரண்டு கிராம் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். Karur S P Josh Thangaiya, Kulithalai D S P Senthilkumar தலைமையில் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். குற்றவாளிகளான ஹரிஷ், முருகேஷ், பிரகாஷ், ரங்கநாதன் என்கிற பலூன், பால்பாண்டி, கண்ணன், பார்த்திபன், ரவிசங்கர், அஜய்குமார், கனிச்செல்வம் ஆகிய பத்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கொள்ளையடிக்கப்பட்ட ஏழு லட்சம் ரூபாய் பணம், இரண்டு கார்கள், ஆயுதங்கள், கையுறைகள், செல்போன்கள் ஆகியவைகளை போலீசார் இன்று பறிமுதல் செய்துள்ளனர்.
காக்கும் காவல்.
விழித்திடு விழித்திடு, வெளிச்சமாய் புறப்படு, விரட்டிடு விரட்டிடு, இருட்டினை விரட்டிடு நண்பா. எழுந்திடு நிமிர்ந்திடு, பொறுப்பினை உணர்ந்திடு, சிறந்திடு உயர்ந்திடு, சீருடையில் சீறி வரும் காவலனாம்.
செல்வோம் படை செல்வோம், இனி அச்சம் எல்லாம் துச்சம் ஆக்கிச் செல்வோம், தடை வெல்வோம், நாம் இரவும் பகலும் கடமை செய்வோம், எடுப்போம் களை எடுப்போம், நம் தேசம் காக்க சபதம் செய்து முடிப்போம், பகை முடிப்போம், இது காவல் தர்மம் தான். செல்வோமா குறைகளை போக்க செல்வோமா, உடைமைகள் மீட்க செல்வோம் வா, வன்முறை தடுக்க
சட்டம் ஒழுங்கு காக்கும் காவல்.
விதிகளை சொல்லி திருத்திடுவோம், விபத்தினை தடுத்திடுவோம், சோர்வுகளின்றி பறந்திடுவோம், சேவையில் மகிழ்ந்திடுவோம்.
லஞ்சம் ஊழல் எல்லாம் நமக்கு பகையே, ஒழிப்போம். உடலும் உயிரும் இருப்பது நாட்டு பணிக்கே. நேர்மை தூய்மை ரெண்டும் வாழ்க்கை முறையே, என்றும் மக்கள் நண்பன் நமது காவல் துறையே.
ஓடிச் செல்லும் கால்கள், உதவி தூக்கும் கைகள், ஓய்வறியாத தியாக சின்னம் தான். மின்னல் போலச் சென்று இன்னல் தீர்க்கும் வீரம், இதயம் முழுதும் அன்பின் வெள்ளம் தான். விடுக்காக நாம் புறப்படுவோம், துடிப்பாக நாம் செயல்படுவோம். எது வந்தும் எதிர்கொள்வோம், நம் நெஞ்சில் பயமில்லை. புது பாதை நாம் வகுத்திடுவோம், பல மாற்றம் நாம் படைத்திடுவோம். தடையாகும் படியாகும் நாம் கட்டி காக்கும் வாய்மையே வெல்லும். உதவிடல் நமது பணி என்போம், உண்மையை நாட்டிடுவோம். திறமைகள் நமது பலம் என்போம், தியாகம் நம் வாழ்வென்போம்.
காவல் காவல் காக்கும் காவல் காவல், மக்கள் நண்பன் என்றும் காவல் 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 காக்கும் காவல் காவல், மக்கள் நண்பன் என்றும் காவல் காவல். தமிழ்நாடு போலீஸ் அகாடமி, ஓ தமிழ்நாடு police academy, Tamil Nadu police academy, ஓ Tamil Nadu police academy, Tamil Nadu police academy.